அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. யாஜூஜ் மாஜூஜ். புனித குர்ஆனில் கஹ்ஃப் எனும் அத்தியாயத்தில் யாஜூஜ் மாஜூஜ் பற்றி கூறப்பட்டுள்ளது. இவர்கள் சாதாரண மனிதர்களைப் போன்றே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியைச் சேர்ந்தவர்களாவார். போர்க்குணம் கொண்ட இவர்கள் பிற சமூகத்தாரை தாக்குதல், அவர்களின் வீடுகளை கொளுத்துதல், கொள்ளை, கொலை என அட்டகாசம் செய்தனர். இவர்களை ஒடுக்குவதற்காக துல்கர்னைன் என்ற அரசர் வலுவான ஒரு சுவரை எழுப்பினார். ஒரு ஹதீஸின் கருத்தாவது, இறுதி நாளுக்கு அண்மையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஸ்லிம்களை அழைத்து கொண்டு தூர் மலைக்கு போகும்போது அல்லாஹ் தாலா யாஜூஜ் மாஜூஜை திறந்திடுவான். அவர்கள் எங்கோ உயரத்திலிருந்து நழுவி விழுவது போன்று வேகமாக வருவார்கள். அவர்களின் முன்னோடிகள் தப்ரியா என்னும் கடலின் தண்ணீரையெல்லாம் குடித்து கடலை வற்ற வைப்பார்கள். பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் முஸ்லிம்களும் தங்களின் சிரமத்தை நீக்கிட அல்லாஹ்விடம் துஆ செய்வார்கள். துஆவை ஏற்று அல்லாஹ் தாலா யாஜூஜ் மாஜூஜ்களின் மீது தொற்று நோயை பரவவிட்டு சிறிது நேரத்தில் எல்லோரையும் அழித்திடுவான். இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல், உதடுகள். அல்லாஹ் தாலா நமக்கு மென்மையான 2 உதடுகளை வழங்கியுள்ளான். இதன் அசைவும் நாம் பேசுவதற்கு உதவியாக இருக்கிறது. ஸ்ப்ரிங்கு ஏதுமின்றி அசைகிறது. இதன் மூலம் சூட்டையும் குளிர்ச்சியையும் உணர முடிகிறது. இது மூடியிருக்கும் போது வாய் பாதுகாப்பு பெறுகிறது. இந்த உதடுகள் இல்லாமல் இருந்தால் வாய்க்குள் தூசி, கொசு, ஈ முதலியன புகுந்து விதவிதமான நோய்கள் உருவாகிடும். மேலும் மனிதனின் தோற்றமே அகோரமாக இருக்கும். அல்லாஹ் தாலா கூறும்போது, நாம் மனிதனுக்கு ஒரு நாவையும் 2 உதடுகளையும் படைத்துள்ளோம் என குறிப்பிடுகிறான். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி, வாரிசுகளுக்கு பாக பிரிவினை. வாரிசுகளுக்கான சொத்தை அல்லாஹ்வின் ஷரியத்தின்படி உரியவர்களுக்கு மத்தியில் பாகப்பிரிவினை செய்யுங்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். கருத்துரை: இறந்து போன ஒருவருக்கு சொத்து இருந்தால் அதை அவரின் வாரிசுகள் அனைவரையும் முன்வைத்து பங்கீடு செய்வது வாஜிபாகும். ஷரியத் சட்டத்தில் கூறப்பட்ட காரணம் ஏதுமின்றி எந்த ஒரு வாரிசையும் நிராகரிக்க கூடாது. மேலும் அல்லாஹ் நிர்ணயித்த பங்கை குறைக்கவும் கூடாது. நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, அன்பளிப்பை ஏற்றல்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பை ஏற்றுக்கொள்வார்கள். மேலும் அதற்கு பகரமாக தாமும் அன்பளிப்பை தருவார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, துன்பத்தில் பொறுமை. முஸ்லிம்களுக்கு ஏற்படுகின்ற களைப்பு, வியாதி, துன்பம், துயரம், துக்கம், மேலும் காலில் ஒரு முள் தைத்தால் கூட அதற்கு பகரமாக அல்லாஹ் தஆலா அவர்களின் பாவத்தை மன்னிக்கிறான். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, காரணமின்றி தலாக் கோருதல். தக்க காரணமின்றி ஒரு பெண் தனது கணவரிடம் தலாக்கு கோரினால் அவளுக்கு சொர்க்கத்தின் நறுமணம் ஹராமாக்கப்படுகிறது என நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, உலக செல்வம் சோதனையே. ஒவ்வொரு உம்மத்துக்கும் ஒரு சோதனை இருந்தது. எனது உம்மத்தின் சோதனை செல்வமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, மறுமையின் பயங்கரம். குர்ஆனில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், மாபெரும் நிகழ்ச்சி இறுதி நாள் ஏற்பட்டால் அந்நிகழ்ச்சியை பொய்யாக்குவது எதுவும் இல்லை. அது தாழ்த்திவிடும், நல்லோரை உயர்த்திவிடும். அதாவது தீயோரை தாழ்த்திவிடும், நல்லோரை உயர்த்திவிடும். பூமி பலமாக நடுங்கும் போது, இன்னும் மலைகள் தூள் தூளாக ஆக்கப்படும் போது, பின்னர் அது மலைகள் பரப்பப்பட்ட புழுதியாக ஆகிவிடும். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். ஜிப்ராயில் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்ற போது ஜிப்ராயில் அலைஹிவஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதி ஊதினார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்தார்கள். பிஸ்மில்லாஹி யுர்பீக வமின் குல்லி தாஇ நஷ்ஃபீக வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் வ ஷர்ரி குல்லி தி ஐனின். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை, அழிவில் போட்டுக்கொள்ளாதீர். குர்ஆனில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள், இன்னும் உங்கள் கைகளாலேயே உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள், இன்னும் நன்மையை செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்வோரை நேசிக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.